ஹலோ எவ்ரிவன், இந்த வீடியோவில் பண நெருக்கடியால் ரிலீஸ் செய்ய முடியாமல் இருக்கும் நாலு படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான லேட்டஸ்ட் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாப் ஹீரோக்களை வைத்து அடுத்தடுத்து படங்களை தயாரித்து வரும் லைக்காவுக்கு கடந்த சில வருடங்களாகவே நேரம் சரியில்லை. கடுமையான நிதி நெருக்கடிக்கு இந்த நிறுவனம் ஆளாகி இருக்கிறது. மணிரத்னத்துடன் இணைந்து இவர்கள் தயாரித்த பொன்னியின் செல்வன் ஏகப்பட்ட லாபத்தை கொடுத்தது. அதனாலேயே இவர்கள் சந்திரமுகி இரண்டு, லால் சலாம் போன்ற படங்களை அதிக பட்ஜெட்டில் எடுத்தனர். ஆனால் அது நஷ்டத்தை தான் கொடுத்தது. முன்னதாக இந்தியன் டூ வருடக்கணக்கில் இழுத்தடித்து வந்ததும் லைக்காவுக்கு கடுமையான நிதி நெருக்கடியாக அமைந்தது. இப்படம் கிட்டத்தட்ட ஏழு வருட போராட்டம் என்று தான் சொல்ல வேண்டும். கமலின் கட்டாயத்தின் காரணமாக லைக்கா காசை செலவழித்து வந்த நிலையில் சில மனக்கசப்பும் இவர்களுக்குள் ஏற்பட்டது. அதன் பிறகு ரெட் ஜெயண்ட் உள்ளே வந்து பிரச்சனையை தீர்த்து வைத்ததோடு படமும் இப்போது ரிலீஸுக்கு தயாராகிவிட்டது. அதே நேரத்தில் லைக்காவின் மற்ற தயாரிப்பு படங்களான விடாமுயற்சி, வேட்டையன், மலையாளத்தில் எல் டூ எம்புரான் ஆகிய படங்களும் சில பண சிக்கலை சந்தித்தது. அதில் விடாமுயற்சி எப்போது ரிலீஸ் ஆகும் என்பது பெரும் கேள்விக்குறிதான். அதேபோல் மோகன்லால் நடிப்பில் உருவாகும் மலையாள படமும் சில வருடங்களாக படப்பிடிப்பு நடந்து வருகிறது. இதில் சூப்பர் ஸ்டாரின் வேட்டையன் அக்டோபர் மாதம் ரிலீஸாக இருக்கிறது. ஆனால் இப்படத்திற்கும் சில நிதி நெருக்கடி இருக்கிறது. தற்போது இந்தியன் டூ ரிலீஸ் ஆகி லாபம் பார்க்கும் நிலையில் மற்ற படங்களின் பிரச்சனையும் சரியாகிவிடும் என்கின்றனர். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான லேட்டஸ்ட் தமிழ் சினிமா அப்டேட்ஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.